எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்ட பிள்ளையான் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு வெளிவந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
அக்டோபர் பத்து முதல் திரையரங்குகளில் உங்கள் வெட்டியன்.
இன்றைய நாளிலே இந்த எங்களுடைய மாவட்டத்திலே இருக்கும் ரெண்டு மாவட்டங்கள் இருக்கும் முக்கிய பிரச்சனை கௌரவ Sajith பிரேமதாஸ் அவர்களிடம் முன்வைக்க விரும்புகிறேன். முதலாவது பிரச்சனை எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகம். இந்த பிரதேச செயலகம் தொடர்பாக உங்களுடைய கரிசனை எடுத்து எங்களுடைய மக்களுக்கு அநீதி அளிக்காத வகையிலே கடந்த காலத்திலே நடந்தது போல நீங்கள் செயல்படுவீர்கள் என்ற நம்பிக்கையை இந்த பிரச்சனையை உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம். அத்தோடு எங்களுடைய மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு மாதவனை சம்பந்தமான மேய்ச்சல் தரைவட பிரச்சனை, பாகரை சம்பந்தமான இலுமினைட், அதே போல மீன் வளர்ப்பு திட்டம், இறால் வளர்ப்பு திட்டம், காணி அபகரிப்பு, ராணுவ முகாம்கள் சம்பந்தமான பல பிரச்சனை இருக்கின்றது. அத்தோடு ஃபாரஸ்ட் வன இலாகா போன்ற பல பிரச்சனை இருக்கு. இந்த விடயங்களுக்கு உங்களுடைய தலைமையின் கீழே உருவாகும் அரசாங்கத்திலே நீங்கள் தீர்வு தர வேண்டும் என்றதை தான் நாங்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிறோம். இன்று நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை இருந்து கடந்த முறை தேர்தலை விட அதிகூடிய விருப்பு வாக்குகளால உங்களை நாங்கள் வெற்றி பெற செய்வோம் என்றதை சொல்லி கௌரவ கிழக்கு மாகாணத்திலே மூவின மக்களும் வாழும் இந்த மாகாணத்திலே எதிர்வரும் காலத்திலே அனைத்து இனங்களுக்கும் ஒற்றுமையாக அனைத்து எந்த ஒரு இனத்துக்கும் அநீதி அளிக்காத வகையிலே போகும் இந்த புதிய பாதையிலே கௌரவ கலையரசன் எம்பி, அதோட சாணக்கியன் எம்பி மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் எங்களுடைய கட்சி பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பயணத்தை இணைந்து கொண்டிருக்கின்றதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்திலே முன்வைக்கப்பட்ட பல பிரச்சனைகள் தொடர்பாக நிச்சயமாக குறிப்பாக இந்த காணி பிரச்சனைகள், மேய்ச்சல் பிரச்சனை, இந்த விடயங்கள் தொடர்பாக என்னுடைய கவனத்திலே என்னுடைய ஆட்சியின் கீழே இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் எட்டப்படும். அத்தோடு அம்பாறை மாவட்டத்திலே இந்த கௌரவ கலையரசன் பாராளுமன்ற உறுப்பினராக தற்பொழுது இந்த கல்முனை வடக்கு பிரதேச தொடர்பான ஒரு ஃபைலை ஆவணத்தை தந்திருக்கிறார். இந்த இடத்திலே நான் சொல்ல விரும்பிய விடயம், அந்த ஆவணத்தின்படி அதை ஆராய்ந்து அந்த பிரதேசத்திலே எந்த ஒரு மக்களுக்கும் அநீதி அளிக்காத வகையாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தருவேன் என்றதை சொல்கிறார். அத்தோடு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை தான் அதிகூடிய அளவாக தன்னுடைய வீடு திட்டங்களை அவர் உருவாக்கியிருக்கிறார். கடந்த காலத்திலே முடிவடைவாக இருக்கும் அந்த வீடு திட்டங்களை இம்முறை தான் முடித்து தருவதாக அவர் கூறியிருக்கிறார். அத்தோடு அத்தோடு ஈஸ்டர் குண்டு குண்டுவெடிப்பு போன்ற அந்த விடயங்களுக்கான நீதி தன்னுடைய ஆட்சியின் கீழே கிடைக்கும். இந்த நாட்டிலே ஒரு சுபீட்சமான எதிர்காலத்துக்கு அனைத்து மூவின மக்களையும் இணைத்து இந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என்றதை இந்த இடத்தை ஒரு வாக்குறுதியாக தந்திருக்கிறார். அந்த பயணத்திலே இலங்கை தமிழரசு கட்சி இணைந்து இருக்கிறதுக்கு அவர் அவருடைய மகிழ்ச்சியை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறார். அந்த வகையில் இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும் நான் இறுதியாக சிங்களத்தை சொன்னபடியே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்ட பிள்ளையான் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு வெளிவந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதையும் நான் அர்த்தமாயில்லை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக எதிர்வரும் இந்த நாட்டிலே செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி Sajith பிரேமதாஸ் அவரை ஜனாதிபதி ஆக்குவோம், அதற்கான வாக்குறுதியை தருகிறோம் என்ற செய்தியை சொல்லி அவரை நாங்கள் வழியனுப்பி வைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சேதமடைந்த அந்த சயன் சர்ச் தேவாலயம், சியோன் தேவாலயத்தை மீள கட்டுவதற்கு நான் தான் உதவி வழங்கினேன் என்பதையும் இந்த இடத்தில் சொல்ல.
அக்டோபர் பத்து முதல் திரையரங்குகளில் உங்கள் வெட்டியன்.